بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்றைய தின இந்த வகுப்பிலே பிறை தொடர்பாக மார்க்கத்துடைய சட்டத்திட்டங்களை நாம் அறிந்து கொள்ளவிருக்கின்றோம். இந்த வகுப்பினுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், இன்றைக்கு மக்களுக்கு மத்தியிலே, அதாவது முஸ்லிம்களுக்கு மத்தியிலே, அதுவும் நம்முடைய தமிழகத்திலே பிறை தொடர்பாக ஏராளமான கருத்து வேறுபாடுகள் நிறைந்து காணப்படுவதை பார்க்கிறோம். சிலர்கள் பிறையை நாம் கண்களால் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது, நாம் அதை கணித்தால் போதும் என்ற நிலைப்பாட்டில் உள்ள பிரிவினரும் இருக்கிறார்கள். இவர்கள் சொற்பமானவர்கள் என்றாலும் தங்களுடைய கருத்தை என்ன செய்கிறார்கள், வலிமையாக பிரச்சாரம் செய்கிறார்கள். அதுபோன்று இல்லை இல்லை பிறையை வந்து கணிக்கக்கூடாது, அது வழிகேடு, பிறையை கண்களால் தான் பார்க்க வேண்டும், ஆனால் உலகத்தில் எந்த இடத்தில் பிறை பார்த்தாலும் உலகில் எந்த இடத்தில் உள்ளவர்களும் ஏற்றுக்கொள்ளலாம் என்ற நிலைப்பாட்டில் உள்ளவங்களும் என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. இது ரெண்டாவது சாரார். மூணாவது ஒரு பிரிவு என்னன்னு சொன்னோம்னா, பிறையை கணிப்பது வழிகேடு, அதில் மாற்று கருத்து கிடையாது. பிறையை கண்களால் தான் பார்க்க வேண்டும், அதிலே மாற்று கருத்து கிடையாது. ஆனால் உலகத்தில் ஒரு பகுதியில் பார்க்கப்பட்ட பிறை தூரமான இன்னொரு பகுதி என்ன செய்யாது, கட்டுப்படுத்தாது. ஒரு பகுதியில் ஒரு பிறை பார்க்கப்பட்டால் அந்த பகுதியில் உள்ள மக்களை மட்டும்தான் அது கட்டுப்படுத்தும் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது சாரார். இப்போ இவங்க மூன்றாவது சாரார் இருக்கிறாங்களா இல்லையா, அதில்தான் நாம் இருக்கின்றோம். நம்முடைய தவ்ஹீத் ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் நாம் இந்த மூன்றாவது கருத்தில் தான் நாம் இருக்கிறோம். முதல் இரண்டு கருத்து, உலகத்தில் வந்து பிறையை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்ற கருத்தை நாம் வழிகேடு என்கிறோம். உலகத்தில் எங்கு பிறை பார்க்கப்பட்டாலும் அதை உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளலாம் என்ற கருத்தையும் நாம் என்ன செய்கிறோம், வழிகேடுன்னு சொல்கிறோம். உலகத்தில் பிறையை கண்களால் பார்க்க வேண்டும், அதே நேரத்தில் ஒரு பகுதியில் பார்க்கப்பட்ட பிறை அந்த பகுதியை மட்டும்தான் கட்டுப்படுத்தும். அப்போ ஒரு அந்த பகுதி என்பது யார் தீர்மானிப்பது, அது மக்கள் தீர்மானிக்க வேண்டும் என்பதற்குரிய ஆதாரத்தை நம்ம என்ன செய்கிறோம், எடுத்து வைக்கின்றோம். இப்போ முதல் இரண்டு கருத்துக்கள் தவறு நாம சொல்றோமா இல்லைங்களா? இது நாம சொல்லவில்லை. அவங்க மேலே கொண்டுள்ள வெறுப்பினாலோ அல்லது அவர்கள் நமது அமைப்புக்கு எதிராக இருக்கிறார்கள் என்பதனால அந்த கருத்தை நாம் என்ன செய்யலை, சொல்லலை. குர்ஆன் சுன்னாவை ஆய்வு செய்து குர்ஆன் ஹதீஸுடைய ஆதாரங்கள் அடிப்படையில் நமக்கு என்ன முடிவுகள் கிடைக்கிறதோ அது அடிப்படையில் நம்ம என்ன செய்கிறோம், சொல்கிறோம். இப்போ பொதுவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சூரத்துல் பக்கரா நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், எஸ் அலூனக அனில் அஹில்லா, நபியே பிறைகளை பற்றி உம்மிடம் கேட்கிறார்கள். எதை பற்றி கேட்கிறார்கள்? பிறைகளை பற்றி உம்மிடம் கேட்கிறார்கள். குல், நீங்கள் சொல்லுங்கள், ஹிய மவாகீத்து லின்னாசி வல் ஹஜ்ஜி, அதுதான் மக்களுக்கு காலம் காட்டி இன்னும் ஹஜ்ஜுக்கும் காலம் காட்டி அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மக்களுக்கும் அதுதான் பிறைகள் தான் காலம் காட்டிகள், ஹஜ்ஜுக்கும் இதுதான் காலம் காட்டி, பிறைகள் தான் காலம் காட்டி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்போ வந்து நிலா என்பது வேறு, பிறை என்பது வேறு. அரபி மொழியில வந்து நிலாவிற்கு என்ன சொல்லுவாங்க? கமர் அப்படின்னு சொல்லுவாங்க. நிலாவுக்கு என்ன சொல்லுவாங்க? கமர். பிறை என்பது நிலா கிடையாது, சந்திரன் கிடையாது. பிறை என்று சொன்னால் சந்திரனில் தோன்றக்கூடிய ஒளி வடிவம் இருக்கு பாருங்க, பிறை தோற்றத்தில் ஏற்படக்கூடிய ஒளி வடிவம் இருக்கு பாருங்க, அதுக்கு தான் என்னது? ஹிலால். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொன்ன எஸ் அலூனக அனில் அஹில்லா, பிறைகளை பற்றி கேட்கிறார்கள். இந்த ஹிலால் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, ஹிலால்னா பிறைன்னு அர்த்தம், அஹில்லான்னு சொன்னோம்னா பிறைகள் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஹிலால் அப்படின்னு சொன்னோம்னா சந்திரனில் முதன் முதலில் தோன்றக்கூடிய ஒளி வடிவத்துக்கு என்ன பேரு? ஹிலால். ஹிலால் எப்போ சொல்ல ஆரம்பிப்பாங்க? சந்திரனில் வந்து முதல் நாள் தோன்றக்கூடிய ஒளி வடிவத்துக்கும் ஹிலால் தான், ரெண்டாம் நாள் தோன்றக்கூடிய ஒளி வடிவத்துக்கும் ஹிலால் தான். இந்த ஒளி வடிவங்களுக்கு ஹிலால் என்று சொல்லப்பட்டாலும் குர்ஆன்ல சொல்லப்படக்கூடிய அந்த ஹிலால் என்பது எதைத்தான் அல்லாஹ் பேசுகிறான்? சந்திரனில் வந்து முத முதோ தோன்றக்கூடிய அந்த ஒளி வடிவம் இருக்கு பாருங்க, சிறியதாக, அதை ஹிலால்னு சொல்லுது. சந்திரன் தோன்றக்கூடிய முதல். அப்போ ஒவ்வொரு மாதத்திற்கும் அந்த மாதத்துடைய ஆரம்பத்தை நாம் எதை வைத்து தீர்மானிக்க வேண்டும்? ஹிலாலை வச்சு தீர்மானிக்கணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டான். ஒவ்வொரு மாதத்தும் இப்போ இஸ்லாமிய அடிப்படையில் முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர் பன்னெண்டு மாதங்கள் இருக்குது. இந்த பன்னெண்டு மாதங்களுடைய ஆரம்பத்தை ஒரு மாதம் ஆரம்பிச்சுட்டு இப்போ முஹர்ரம் முதல் மாதம்னு வச்சுருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய ஹிஜ்ரி ஆண்டு கணக்குப்படி அந்த முதல் மாதம் எப்போ ஆரம்பிக்குது? முஹர்ரம் என்ன செய்கிறாங்க? உமர் உமர் ரலியல்லாஹு காலத்தில் உருவாக்கப்பட்டது. அது உலக நன்மைக்காக உருவாக்கப்பட்டது. இப்போ முஹர்ரம் என்பதுடைய ஆரம்பத்தை நம்ம எதை வச்சு கண்டுபிடிக்கணும்?
பிறையை வச்சு கண்டுபிடிக்கும். ஒவ்வொரு மாதத்துக்கும் அந்த ஹிலால், ஒவ்வொரு மாதத்துக்கும் முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், இப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் அதனுடைய ஆரம்பத்தை எதுதான் காட்ட வேண்டும்? ஹிலால் தான் காட்டணும். அப்போ ஒவ்வொரு மாதத்திற்கும் ஹிலால் வரும்போது பன்மையாயிடுது. அதான் அல்லாஹ் சொல்கிறான், எஸ் அலுவனும் கணித அஹில்லா, பிறைகளை பற்றி கேட்கிறாங்கன்னு சொன்னோம்னா பன்னெண்டு மாதத்துக்கும் உரிய தலைப்பிறை இருக்கு பாருங்க. ஒரு ஒன்றுனா ஹிலால், பன்னெண்டு மாதத்துக்கும் எதுதான் காட்டணும்? பன்னெண்டு மாதம் தலைப்பிறை. அந்த பன்மை அல்லாஹ் சொல்கிறான். ஒவ்வொரு மாதமும் ஆரம்பிக்கக்கூடிய தலைப்பிறையை ப நிறைய தலைப்பிறைகள் சொல்லும்போது எப்படி ஆயிடும்? அது பன்மையாயிரும். அப்போ எஸ் அலுவனுக்கு அனிது அஹில்லா, பிறைகளை பற்றி உம்மிடம் கேட்கிறார்கள். குல், நீங்கள் சொல்லுங்க, ஹிய மவாக்கி துலின்னாஸ், அதுதான் மக்களுக்கு எனது காலம் காட்டி அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். காலம் காட்டினா ஒரு மாதத்துடைய ஆரம்பத்தை அதுதான் என்ன செய்யும்? பிறை தான் காட்டும். ஒரு மாதத்துடைய ஆரம்பத்தை காட்ட வேண்டும் என்றால் அந்த மாதத்துடைய ஆரம்ப நாளை காட்ட வேண்டும். ஆரம்ப நாளை காட்ட வேண்டும் என்றால் ஆரம்ப நேரத்தை முடிவு செய்ய வேண்டும். அப்படிதானே? ஒரு மாதத்துடைய ஆரம்பம் என்பது ஆரம்ப நாள், ஒரு நாளுடைய ஆரம்பம் என்பது ஆரம்ப நேரம். அப்போ இந்த ஹிலாலை வச்சு தான் காலங்கள் நம்ம முடிவு செய்யணும் அல்லாஹ் சொல்லிட்டானா இல்லையா? அப்போ ஹிலாலை வச்சு தான் முடிவு செய்யணும்னா இந்த ஹிலால் எப்பொழுது தோன்றுகிறதோ அதுதான் என்னது? ஆரம்ப நேரம். அப்போ சந்திரனில் வந்து இந்த பிறை வடிவம் இருக்கா இல்லைங்களா? பிறை வடிவம் எப்பொழுது தோன்றும்? பகல் நேரம், முதல் நாள் தானே, முதல் நாளை தீர்மானிக்கிறது தானே, முதல் நேரத்தை தீர்மானிக்கிறது தானே. அப்போ சந்திரனில் வந்து முதல் நாளை, அதிலும் முதல் நாளுடைய ஆரம்ப நேரத்தை தீர்மானிக்கக்கூடிய அந்த பிறை எந்த நேரத்தில் தோன்றும்? மகரிப் நேரத்தை, சூரியன் மறைஞ்ச பிறகு தான் என்ன செய்யும்? தோன்றும். இது நீங்கள் இந்த இது வந்து மார்க்க குரான் அடிப்படையிலும் உலக சயின்ஸ் அடிப்படை நிரூபிக்கப்பட்ட உண்மை. இதை யாரும் என்ன செய்ய முடியாது, பொய்ன்னு சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் கண்ணால் பார்த்து தான் நம்ம தீர்மானிக்கணும், அது பின்னாடி ஆதாரங்கள் வரும். அப்போ கண்ணால் பார்க்கக்கூடிய அந்த பிறை வடிவம் மகரிப்பில் தான் என்ன செய்யும்? தோன்றும். அப்போ இந்த வசனமே எதுக்கு ஆதாரம்? ஒரு மாதத்துடைய ஆரம்பத்தை பிறையை வைத்து தீர்மானிக்க வேண்டும். ஒரு மாதத்துடைய ஆரம்பத்தை பிறையை வைத்து தீர்மானிக்க வேண்டும் என்றால் அந்த மாதத்துடைய முதல் நாளை நாம் தீர்மானிக்கணும். ஒரு மாதத்துடைய முதல் நாளில் தீர்மானிக்க வேண்டும் என்றால் முதல் நேரத்தை என்ன செய்யணும்? தீர்மானிக்கணும். அப்போ முதல் நேரம் எங்கே தான் ஆரம்பிக்குது? மகரிப்பில் தான் ஆரம்பிக்குது. அப்போ இஸ்லாமிய அடிப்படையில் ஒரு நாளுடைய ஆரம்பம் எங்கே தான் துவங்குது? மகரிப்பில் தான் துவங்குது. பிறையை வச்சு நம்ம காலத்தை கணக்கிட வேண்டும். அந்த முதல் நாளினுடைய முதல் நேரம் மகரிப்பு தான். இஸ்லாமிய அடிப்படை நாளுடைய ஆரம்பம் மகரிப்பு தான் என்பது இந்த என்ற கருத்து இந்த வசனத்தில் என்ன செஞ்சிருக்கு, உள்ளடங்கி என்ன செய்கிறது, இருக்கிறது. அதுபோன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பத்தாவது அத்தியாயம் ஐந்தாவது வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஹுவல்லதி ஜஅல ஷம்ஸ லியாஅன், அவன்தான் உங்களுக்கு சூரியனை வெளிச்சமாகவும் வல் கமர நூரன், சந்திரனை ஒளியாகவும் ஆக்கினான்.
வகத்தரஹு மனாசில், அந்த சந்திரன் இருக்கு பாருங்க, சூரியனை அல்லாஹ் வெளிச்சம்னு சொல்லிட்டான், சந்திரனை அல்லாஹ் ஒளியாக ஆக்கினான். வகத்தரஹு மனாசில், அந்த சந்திரனுக்கு பல படித்தரங்களை அல்லாஹ் நிர்ணயித்தான். சந்திரனுடைய அந்த ஒளி இருக்கு பாருங்க, சந்திரனுடைய அந்த ஒளிக்கு, சந்திரன் சொன்னா சந்திரனுடைய அந்த ஒளிக்கு, அந்த ஒளிக்கு வந்து அல்லாஹ் என்ன செய்தான்? பல படித்தரங்களை நியமித்தான். எதற்காக? தாயலமும் அதத சினீன வல் ஹிசாப், நீங்கள் ஆண்டினுடைய கணக்குகளையும் ஏனைய கணக்கையும் தீர்மானித்துக் கொள்வதற்காக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆண்டு கணக்கையும் வல் ஹிசாப், மற்ற கணக்குகளை நீங்கள் தீர்மானிப்பதற்காக. மா ஹலக்கல்லாஹு தாலிக இல்லா பில் ஹக், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை உண்மையை கொண்டே தவிர படைக்கவே சொல்லி காட்டுறான். அப்ப நம்ம இந்த ஆண்டு கணக்குகளை எதை கொண்டு தீர்மானம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான்? சந்திரனுடைய ஒளியை கொண்டு அல்லாஹ் தீர்மானிக்கணும்னு சொல்றான். சூரிய ஒளியை வச்சு தீர்மானிக்கலாம், அது வேற ஒரு வகைக்கு. மார்க்கத்தில் எதுக்கெல்லாம் சந்திரனை கொண்டு நம்ம தீர்மானிக்கணுமோ அதை எதை வச்சு தான் தீர்மானிக்கணும்? சந்திரனை வச்சு தான் நம்ம என்ன செய்யணும்? தீர்மானிக்க வேண்டும். அப்போ சூரியன் நம்ம காலம் காட்டி தான். மார்க்கத்தில் எதுக்கெல்லாம் சந்திரன் சொல்லப்படவில்லை அதுக்கெல்லாம் எதை எடுத்துக்கலாம்? சூரியன் எடுத்துக்கலாம். எதுக்கெல்லாம் சந்திரன் சொல்லப்பட்டிருக்கோ அதை அது நம்ம எதை எடுத்துக்கொள்ள வேண்டும்? சந்திரனை தான் என்ன செய்யணும்? எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ சில ஆள் கேட்பாங்க, கல்யாணம் முடிப்பது வந்து சூரிய கணக்கு ஆண்டு கணக்குப்படியா சந்திர ஆண்டு கணக்குப்படியா கேட்பாங்க. எந்த எந்த கணக்குன்னு முடிச்சுட்டு போ. ஹதீஸில் இருக்க கல்யாணம் முடிக்கும் பொழுது சந்திர ஆண்டை பெண் ஹதீஸில் இருக்கவா செய்து, ஹதீஸில் எதுக்கு சந்திரன் சொல்லப்படுது அதுக்கு மட்டும்தான். புரிஞ்சுங்களா? சம்பளம் கொடுக்கும்போது நீங்கள் சூரிய ஆண்டு கணக்குப்படி கொடுப்பீங்களா, சந்திர ஆண்டு கணக்குப்படி கொடுப்பீங்களா? எதுதான் கொடுத்துருப்பா, அது என்ன இருக்குது? ஹதீஸில் எது சொல்லப்படுது எதனாலும் என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துக்கொள்ளலாம். நபிகள் நாயகம் நபி ஆவதுக்கு முன்னாடி யானை ஆண்டுங்கிற கணக்கு தான் என்ன செஞ்சிருந்தாங்க, வச்சிருந்தாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கு இதைத்தான் பயன்படுத்தணும்னு சொல்லலை. எதுக்கு ரசூலா சந்திரனை சொன்னாங்களோ, எதுக்கு குரான் சந்திரனை சொல்லி காட்டுதோ அதுக்கு நாம எதை எடுத்துக்கணும்? பிறை சொன்னாங்களோ அதுக்கு நாம என்ன செஞ்சுக்கணும்? பிறை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ இந்த யூனுஸ் ஐந்தாவது வசனமும் இந்த பிறை என்பது எதை காட்டுது? நீங்க காலக்கணக்கை அறிந்து கொள்வதற்காக நம்ம பிறைக்கு ஒளியை கொடுத்தோம்னு நல்லா சொல்லி காட்டுறோம். பிறைக்கு நம்ம என்ன செஞ்சோம்? சந்திரனை ஒளியாக ஆக்கணும். அந்த ஒளியை பல படித்தரங்கள் ஆக்கணுங்கிறோம். சந்திரனை ஒளியாக ஆக்கணும், அந்த ஒளியை எப்படி ஆக்கணுங்கிறான்? பல படி. முதல் நாள் என்ன செய்யுது? சின்னதாக இருக்குது. ரெண்டாவது நாள் என்ன செய்யுது? கொஞ்சம் கூடுது. அப்போ அல்லாஹ் வந்து ஒளி என்பது சிந்தித்து கண்டுபிடிக்கிறதா, மோந்து பார்த்து கண்டுபிடிக்கிறதா, டேஸ்ட் பார்த்து கண்டுபிடிக்கிறதா, எப்படி கண்டுபிடிக்கிறது? பார்த்து கண்டுபிடிக்கிறது. ஒளியை அல்லாஹ் கொடுக்கணும். ஒளி என்பது சிந்திக்கிறதுக்கு சம்பந்தமே இல்லை. ஒளி எப்படி தான் கண்டுபிடி, அல்லாஹ் எதுக்காண்டி ஒளியை ஆக்கலாம்? நம்ம பார்த்து என்ன செய்யணும்? கண்டுபிடிக்கணுங்கிறதுக்கு. அதுக்கு மற்ற ஆதாரங்கள் நிறைய இருக்குது. இருந்தாலும் இந்த வசனத்திலும் இந்த கருத்து இருக்குது என்பதற்கு நான் என்ன செய்கிறேன், சொல்லி காட்டுறேன். அதே மாதிரி பதினேழாவது அத்தியாயம் பன்னிரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வஜஅல்னல் லைல வன் நஹார ஆயத்தைனி, இரவையும் பகலையும் நாம் இரண்டு சான்றுகளாக ஆக்கினோம். ஃபமஹவுனா ஆயத்தல் லைல், அதே போன்று இரவினுடைய சான்றை ஒளி இல்லாமல் ஆக்கினோம். வஜஅல்னா ஆயத்த நகாரி முபுசிரத்தன், பகலுடைய சான்றை பார்க்கக்கூடிய வகையில் ஆக்கினோம். இரவு அல்லாஹ் எப்படி இருட்டாக்கிட்டான், அது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இரவினுடைய இரவு என்ற சான்றை நம்ம ஒளி இல்லாமல் ஆக்கிட்டோம். பகலுங்கிறது எப்படி ஆக்கிட்டோம்? பார்க்கக்கூடிய வகையில் ஆக்கிவிட்டோம். எதுக்காண்டி அல்லாஹ் வந்து பகலை வந்து பார்க்கக்கூடிய வகையில் ஆக்கினா, அது தபு தபு ஃபதுலம் ரப்பிக்கும், உங்கள் இறைவனுடைய அருளை நீங்கள் தேடிக்கொள்வதற்காக, வியாபாரம் பண்ணுறது மற்ற மற்ற விஷயங்கள் செய்வதற்காக. வலி தாழமும் அதது சினீன வல் ஹிசாப், இன்னும் நீங்கள் ஆண்டு கணக்கையும் ஏனைய கணக்கீடுகளையும் நீங்கள் என்ன செய்யணும், அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. அப்போ இந்த வசனத்தை என்ன விளங்குதுன்னா, சூரியன் இருக்கு பாருங்க, சூரியனை வச்சு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், கால கணக்கை என்ன அறிந்து கொள்ளலாம். எந்தெந்த விஷயங்களுக்கு வந்து மார்க்கம் சந்திரனை சொல்லி இருக்கிறதோ பிறையை சொல்லி, அதை தவிர மற்ற எதுக்கு நம்ம எடுத்துக்கலாம், சூரியனை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துக்கொள்ளலாம். இப்போ தொழுகைக்கெல்லாம் நம்ம எதை தான் பயன்படுத்துகிறோம், சூரியன் தான் என்ன செய்ய பயன்படுத்தி. அதான் அல்லாஹ் வந்து நீங்கள் ஆண்டு கணக்கு ஏனைய கணக்கு சொல்லானா இல்லைங்களா? ஏனைய கணக்குனா மார்க்கத்தில் மத் எந்தெந்த கணக்குக்கெல்லாம் சூரியன் சொல்லப்பட்டுக்கோ. இப்போ நம்ம நோன்பு திறக்கிறோம், எந்த கணக்கு அடிப்படை நோன்பு திறப்போம்? சூரிய மறைவை வச்சு தான். தொழுகை அஞ்சு நேரம் தொழுகை எதை வச்சு தான் கணக்கிடுறோம்? சூரியனுடைய ஓட்டங்களை வச்சு தான் நம்ம என்ன செய்யறோம், கணக்கிடுக்கணும். அப்போ இந்த மாதிரி எது எதுக்கு சூரியன் கணக்கீடு இருக்குதோ அது சூரியனை பயன்படுத்திக்கலாம். எது எதுக்கு பிறையை வச்சு கணக்கிட வேணுமோ அதுக்கு எதை பயன்படுத்திக் கொள்ளலாம், பிறையை வந்து நாம் என்ன செய்ய பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிறையை பார்த்து தான் நம்ம என்ன செய்யணும், கால கணக்கு ஆரம்பிக்கணும். திருமறை வசனம் சொல்லி காட்டுது. இதை ஹதீஸ் வந்து ரொம்ப வலியுறுத்துது. பிறையை வந்து கண்ணால் பார்த்தோம், முதல் பிறையை வச்சு தான் காலத்தை நம்ம தீர்மானிக்கணும். பிறையை வைத்து என்றால் பிறையை வந்து முதல் பிறை எப்பொழுது தோன்றும் என்று கணிக்கக்கூடாது. நீங்கள் ஒரு உலக நன்மைக்கான கணிச்சுக்கலாம், ஆனால் முதல் நாள் தொடங்கி விட்டது நம்ம எப்போ தான் சொல்லணும், பிறையை கண்ணால் பார்த்த பிறகு தான் என்ன செய்யணும், சொல்லணும். இதுக்கு ஏராளமான சான்றுகள் ஹதீஸில் என்ன செய்யுது இருக்குது. இதனால தான் நம்ம அந்த பிறையை கணிக்கிறாங்களா இல்லையா, இதை நம்ம வழிகேடு நம்ம சொல்கிறோம். வழிகேடு நம்ம ஏன் சொல்கிறோம், ஆதாரங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிறோங்க. பிறையை வந்து மாதம் கண்ணால் பார்த்து முடிவு செய்வதற்கு முன்பாகவே எவர்கள் மாதம் துவங்கி விட்டது அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்க மிக பெரும் வழிகேட்டில் இருக்கிறார்கள். தெரிந்து கொண்டே குர்ஆன் ஹதீஸை மறைக்கிறார்கள் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், புரிந்து கொள்ளலாம். அதுக்குரிய சான்றுகள் நம்ம என்ன செய்ய பார்க்குறோம். அபூ தாவூதுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாவது செய்தியாக என்ன செய்யப்பட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு உமர் அறிவிக்கிறாங்க. அவங்க சொல்லி காட்டுறாங்க, அஹித இலைனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் நன்சுகல் ரூயா, நாங்கள் பிறையை கண்களால் பார்த்துத்தான் வணக்க வழிபாட்டை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நபிகள் நாயகம் எங்களிடம் ஒப்பந்தம் எடுத்தார்கள். பிறையை நாம் எப்படி பார்க்கணும்? கண்கள். ரூயத் அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்கு பாருங்க. அரபி மொழியில வந்து வினைச்சொல் அப்படின்னு இருக்குது.
வினைச்சொல் இருக்குது. வினைச்சொல் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதில் வந்து காலம் இருக்கும். இவ சாப்பிட்டான் அப்படின்னு சொன்னோம்னா சாப்பிடுதல் என்ற செயலை இறந்த காலத்தில் செய்தான் அப்படின்னு அர்த்தம். சாப்பிடுவான் அப்படின்னு என்ன அர்த்தம்? சாப்பிடுதல் என்ற செயலை எதிர்காலத்தில் செய்வான். சாப்பிடுகிறான் என்ன அர்த்தம்? சாப்பிடுதல் என்ற செயலை நிகழ்காலத்தில் செய்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். இதே மாதிரி இப்போ சாப்பிடுதல், இதில் காலம் கிடையாது. சாப்பிடுதல் என்பது அந்த செயலுக்குரிய பெயர். இதில் ஏதாவது காலம் இருக்கா? இறந்த காலமோ எதிர்காலமோ நிகழ்காலமோ இருக்குதா? இல்லை. அப்போ அரபி மொழியில வந்து வினைச்சொல் அப்படின்னு ஒன்று இருக்கும், மஸ்தர்னு ஒன்று இருக்கும். மஸ்தர்னா அந்த செயலுக்குரிய பெயருக்கு என்ன பேர்? மஸ்தர். வினைச்சொல்லுக்கு ஃபயலும்பாங்க. அந்த செயலுக்குரிய பெயருக்கு என்னது? மஸ்தரும்பாங்க. இப்போ உதவி செய்தான், என்னுடைய மஸ்தர் என்ன? உதவி செய்தல், உதவி செய்தல். ஓடினான், என்னுடைய மஸ்தர் என்ன? ஓடுதல். ஓடினான்னா ஓடுதல் செய் காலம் அல்ல இருக்குது. மஸ்தர் வந்து காலம் அல்ல இருக்காது. ஓடுதல், ஓடுதல் செயலுக்குரிய பெயர். சாப்பிட்டான், சாப்பிடுதல். இந்த மாதிரி இந்த ரஆ, ரஆனா பார்த்தான் அர்த்தம். ரஆனா பார்த்தான். இந்த ரஆ என்ற வார்த்தை வந்து என்னுடைய மூல சொல்ல வச்சு தான் இது எந்த என்ன பார்த்தல்னு குறிக்கும். இப்போ உதாரணமா அவன் ஒரு அடி நடந்தான், அவன் ஒரு அடி அடித்தான், அவன் ஒரு அடி நடந்தான், அவன் ஒரு அடி அடித்தான். இப்போ அந்த ரெண்டுலையுமே என்ன வாசகம் தான் வந்திருக்கு? அடி. ஒரு அடி நடந்தான், இந்த அடிக்கு என்ன அர்த்தம்? அளவு. ஒரு அடி நட, ஒரு அடி அடித்தான், இந்த அடிக்கு என்ன அர்த்தம்? அடிங்கிற செயல் என்ன செய்யும்? குறிக்கும். விளக்கை அணைத்தான், குழந்தையை அணைத்தான், டியூப்லைட்டை அணைத்தான், எண்ணெய் விளக்கை அணைத்தான், குழந்தையை அணைத்தான், டியூப்லைட்டை அணைத்தான்ங்கிறான். எண்ணெய் விளக்கை அணை பூன் ஊதி என்ன செஞ்சான்? அமர்த்தினான்னு அர்த்தம். அந்த காற்று என்ன செஞ்சா தீ எரியும் அர்த்தம். டியூப்லைட்டை அணைத்தான்னா சுவிட்சை ஆஃப் பண்ணான்னு அர்த்தம். குழந்தையை அணைத்தான்னா குழந்தை. அப்போ ஒரு வார்த்தை வந்து தமிழ் தமிழ் மொழியில் வந்து அணைத்தான்ங்கிறது தான். ஆனால் அது எந்த எந்த இடத்துல பயன்படுத்தப்படுதுங்கிறத பற்றி அர்த்தம் வந்து வித்தியாசப்படுதா இல்லையா? ஒரு டாக்டர்கிட்ட போய் ஊசி எடுன்னு டாக்டர் நர்ஸ்கிட்ட சொல்கிறாரு. அவங்க எந்த ஊசி எடுத்து கொடுப்பாங்க? ஒரு சிரிஞ்சை எடுத்து கொடுப்பாங்க. ஒரு தைய கடைக்காரன் போய் ஊசி எடுன்னு கேட்டோம்னா அவன் எந்த கொடுப்பான். தைக்கிற ஊசி, ஒரு சாக்கு தைக்கிறவன்ட்ட போய் ஊசி எடுத்து கேட்டால் என்ன கேட்பான்? சாக்கு தைக்கிற ஊசி எடுத்து கொடுப்பான். டாக்டர் ஊசின்னு சொல்லும்போது அங்கேயும் ஊசி தானே, இங்கேயும் ஊசி தானே, இங்கேயும் ஊசி தானே. அப்போ நம்ம நோயாளி நர்ஸு போய் சாக்கு தைக்கிற ஊசி டாக்டர்கிட்ட கொடுத்தா என்ன செய்வார்? ஏன்னா அங்கேயும் ஊசி இங்கேயும் ஊசினா ஒவ்வொரு துறைக்கும் வார்த்தை ஒன்று தான், அது எப்படி புரியணும்னு இருக்கு பாருங்க. அதே மாதிரி இந்த ரா அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து மூணு அர்த்தம் இருக்குது. என்ன அர்த்தம்னா, ஒன்று வந்து கண்ணால் பார்த்தல்ங்கிற அர்த்தம் இருக்குது. இன்னொன்று வந்து சிந்தி சிந்தித்தல்ங்கிற அர்த்தம் என்ன செய்யுது இருக்குது. இன்னொன்று வந்து என்ன அர்த்தம் இருக்குது? கனவு காணுதல்ங்கிற அர்த்தம் என்ன செய்யுது இருக்குது. இது வினை சொல்லா வரும்போது தான் இந்த ரா என்பதுக்கு இந்த மூணு அர்த்தம் வரும். இதனுடைய மஸ்தர் தான் சொன்ன பாருங்க, இந்த மூணுக்கும் மஸ்தர் மாறிடும். இப்போ ரா என்ற வார்த்தை பார்த்தான், பார்த்தல் என்பதற்கு கனவாக இருந்தால் என்ன சொல்லுவாங்கன்னா ரூயாம்பாங்க. கனவாக இருந்தால் என்ன சொல்லுவாங்க? ரூயா அப்படிம்பாங்க. பார்த்தான், இது வந்து சிந்தனை செய்தலாக இருந்தால் அதனுடைய மஸ்தர் வந்து ரஹியுன். அரபி மொழியில் என்ன பேரு? ரஹியுன். பார்த்தான், இந்த வினைச்சொல் வந்து கண்ணால் பார்க்கறதா இருந்தால் அதுக்கு மஸ்தர் வந்து ரூயத் அப்படிம்பாங்க. ரூயத். இப்போ இப்ராஹிம் நபி தன் இஸ்மாயில கனவு கண்டாரா இல்லையா? இன்னி அராஃபில் மனாமுன்னு அங்கே வந்துடும். ரூயானா என்ன அர்த்தம்? கனவுன்னு அர்த்தம். ரஹியுன், ரஹியுன்னா என்ன அர்த்தம்? ரஹியுன்னா க கருத்து, சிந்தித்தல்னு அர்த்தம். ரூயத் அப்படின்னு என்ன அர்த்தம்? கண்ணால் பார்த்தல். இந்த மூல சொல்ல வந்து வித்தியாசமே கிடையாது. மூல ரூயத்துன்னு வந்தால் என்ன அர்த்தம் மட்டும்தான், கண்ணால் பார்க்கறது மட்டும்தான். அதாவது நம்ம வினை சொல்லா வந்தால் அது எந்த எதுக்குரிய வினை, கண்ணால் பார்ப்பதற்குரிய வினை சொல்லா, சிந்திப்பதற்குரிய வினை சொல்லா, அல்லது கனவு என்பதற்குரிய வினை சொல்லாங்கிறத வந்து மற்ற ஆதாரங்களை வச்சு முடிவு செய்யணும். ஆனால் மூளை சொல்லா வந்துட்டுன்னு வச்சுக்கிடுங்க, மூணுக்குமே வெவ்வேறு வார்த்தை. ரூயத்துனா என்ன, எதை எதை பார்க்கறது தான்? கண்ணால் பார்க்கறது மட்டும்தான். ரயுன்னா சிந்தித்தல் மட்டும்தான். ரூயானா கனவு மட்டும்தான். இங்கே ரசூலா எந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க? வினை சொல்லலாம் பயன்படுத்தலை. என்ன சொல்ல பயன்படுத்துகிறாங்க? மஸ்தரை பயன்படுத்துகிறாங்க. அஹிதையிலேனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் நன்சுக்க லிர்ருயா, நாங்கள் பிறையை கண்களால் பார்த்து, ரூயத்துங்கிற வார்த்தை கண்களால் பார்த்து வணக்க வழிபாட்டை என்ன செய்ய வேண்டும், அமைத்துக் கொள்ள வேண்டும். ஃபைல்லம் நரகு, நாங்கள் கண்களால் பார்க்கவில்லை என்றால், ஷஹித ஷாஹிதா அதிலி, நீதமான இரண்டு சாட்சிகள் சாட்சி சொன்னால் நசக்குனா பி ஷஹாதத்திஹிமா, அந்த இருவருடைய சாட்சியை வைத்து நாங்கள் வணக்க வழிபாட்டை அமைத்துக் கொள்ளணும். பிறையை எல்லாம் கண்ணால் பார்க்க முயற்சி பண்ணணும், கண்ணால் பார்க்கல. அப்போ குறைஞ்சபட்சம் எத்தனை பேராக பார்த்துருக்கணும்? ரெண்டு பேர். நீதமாக ரெண்டு பேர், நீதமான ரெண்டு பேர் பார்த்து அவங்க என்ன செய்யணும்? சாட்சி சொல்லணும் அப்படின்னு ஹதீஸ் என்ன செஞ்சிருக்கு, வந்திருக்கு. அப்போ இந்த ஹதீஸ் நமக்கு என்ன காட்டுது? பிறையை நாம் எப்படி தான் பார்க்கணும்?
கண்ணால் பார்த்தா முடிவு ரசூலா ஒப்பந்தம் எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி புகாரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது இல்லை என்ன வருது? மஸ்தரான வார்த்தையை பயன்படுத்த வருது. சூமு லி ரூயத்திஹி. அப்போ ரூயத்னா என்ன அர்த்தம்? கண்ணால் பார்க்கறது. ரூயத்னா என்ன அர்த்தம்? கண்ணால் பார்க்கறது. அப்போ அதை நீங்கள் கண்களால் பார்த்து என்ன செய்யுங்கள்? நோன்போயுங்கள். அதை என்ன எதை? பிறையே. வஅஃப்திரு லி ரூயத்திஹி, அதை நீங்கள் கண்களால் பார்த்து நோன்பை விடுங்கள். பிறைய என்ன செய்யணும்? கண்ணால் பார்த்தா நோன்பை விடணும். ஃபைன் குப்பிய அலைக்கும் ஃப அக்மிலு இத்தத ஷாபான சலாசின், உங்களுக்கு மேகமூட்டத்தால் மறைக்கப்பட்டால் ஷாபானுடைய எண்ணிக்கை முப்பதாக பூர்த்தி செய்யுங்கள். அப்போ ரசூ இந்த இதில் வந்து நீங்கள் கவனமாக, அதாவது இன்றைக்கி இந்த பிறை விஷயத்தில் நிறைய பேர் குழம்புறதுக்கு காரணமே ரசூலுல்லா பயன்படுத்திய வாசகங்களை வந்து ஆழ்ந்து கவனிக்காததான் காரணம். இப்போ ஒரு கேள்வி கேட்பாங்க, பிறைய வந்து மேற்க பார்க்கணும்னு ஆதாரம் காட்ட முடியுமாம்மா? பிறைய நம்மளை பார்த்து என்ன சொல்ல கணிக்கிற கூட்டம் இருக்காங்களா இல்லையா? இவங்க எல்லாம் பிறைய மேற்க போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, முட்டா பருவம் அப்படியே சொல்கிறாங்க. பிறைய நம்ம எங்கே பார்க்குறோமா? மேற்க மேற்க பார்க்கறது எங்கே ஆதாரங்கிறான். அப்படி ஒருத்தன் கேட்குறான். ஒருத்தன் கேட்குறான், பிறைய வந்து டெய்லி பார்க்கணுமா? டெய்லி என்ன செய்யணுமா? பிறைய பார்த்துக்கிட்டே இருக்கணுமா? அதான் அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைங்கிறான். ஒருத்தன் என்ன சொல்கிறான், பிறைய வந்து முப்பதாம் ராத்திரி மட்டும் பார்க்கறது முட்டாள்தனங்கிறான். ஆனால் இது எல்லாமே எதனால் வருதுன்னு சொன்னோம்னா ஹதீஸ்களை சிந்திக்காதனால, ஹதீஸை புரியாதனால என்ன செய்து வருது. இப்போ ரசூலா சொல்ல ஒவ்வொரு வாசகமாக எடுத்துக்கிடுங்க. பிறைய கண்ணால் பார்த்து நோன்பு வைங்க, பிறைய கண்ணால் பார்த்து நோன்பை விடுங்க. சரி, பிறைய கண்ணால் பார்த்து நோன்பையும் கண்ணால் பார்த்து நோன்பை விடுங்க, எப்போ பார்க்கணும்? அதுக்கு அடுத்த வாசகமே விட தருது. பிறைய பார்க்குறோமா, பார்க்கும்போது உங்களுக்கு மேகமூட்டத்தால் மறைக்கப்பட்டால் முப்பதாக பூர்த்தி பண்ணுங்க அப்படிங்கிறான். பிறைய பார்க்கும்போது மேகமூட்டத்தால் மறைக்கப்பட்டால் எத்தனையா பூர்த்தி பண்ணணுமா? முப்பதா பூர்த்தி பண்ணுங்க. அப்போ நம்ம எத்தனை நாள் பார்க்கணும்? முப்பதாம் ராத்திரி பார்க்கணும். இருபத்தி ஒன்பது நோன்பை திறந்துட்டோம் வச்சுக்கிடுங்க, அடுத்த ராத்திரி எத்தனை ராத்திரி? முப்பதாம் ராத்திரி. அப்போ உங்களுக்கு பிற தெரிஞ்சிட்டுனா எத்தனை ராத்திரி? ஒன்று. பிற தெரிஞ்சிட்டுனா ஒன்று, தெரியாட்டா எப் எத்தனையா பூர்த்தி பண்ணணும்? அப்போ இந்த ஹதீஸும் எதை காட்டுது? நாளுடைய ஆரம்பம் எது? மகரிப்புங்கிறத காட்டுது. நேரடியாக மகரிப்புன்னு இல்லை. புரியாதவங்கள்ட்ட கொண்டு போய் நீங்கள் என்ன அழகாக புரியுறாங்களா இல்லையா? நார்மலாக சிந்தனைவாதிகள்கிட்ட கொண்டு போய் காட்டினா ஆமாம் நீங்கள் சொல்கிற கருத்து என்னதுதான் சரிதான் ஒத்துக்கிடுவாங்க.
உண்மையை மறுக்கிறவங்கள்ட்ட கொண்டு போய் இதை சொன்னீங்கன்னா ஏற்றுக்க மாட்டான். அங்கே மகரிப்னு எங்கே இருக்குன்னு கேட்பான். அழகா நீங்கள் அவனுக்கு வந்து வாழைப்பழ கதை மாதிரி ஆயிரும். புரிஞ்சுங்களா? பிறைய வந்து நீங்கள் பாருங்கள், பார்த்து நோன்பு வைங்க, பார்த்து நோன்பை விடுங்க. பிறைய பார்க்கும்போது மேகமூட்டத்தால் மறைக்கப்பட்டால் முப்பதாக பூர்த்தி பண்ணுங்க அப்படின்னு என்ன செஞ்சிருச்சு, வந்துருச்சு. அவ பிறைய பார்க்கும்போது தெரியாட்டா முப்பதாக பூர்த்தி பண்ணணும். பார்க்குற இரவு எத்தனாவது இரவு? முப்பதாவது இரவு. பிற தெரியாட்டா அந்த இரவு எத்தனையா வச்சுக்கணும்? முப்பதுன்னு ஆயிக்கணும். பகல் எத்தனை பகல்? முப்பதாவது பகல். பிற தெரிஞ்சிட்டுனா அந்த இரவு எத்தனை இரவாயிரும்? முந்தைய மாதம் எத்தனையா முடிஞ்சிடும்? இருபத்தி ஒம்பது முடிஞ்சு அந்த பகல் எத்தனாவது பகல்? ஒன்றாவது பகல். புரிஞ்சுங்களா? அப்போ இந்த ஹதீஸ் நமக்கு என்ன காட்டுது? பிறைய எத்தனாம் தேதி தான் பார்க்கணும்? முப்பதாம் நாள் தான் என்ன செய்யணும்? பார்க்கணும். டெய்லி பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒவ்வொரு மாதமும் முப்பதாம் நாள். அந்த முப்பதாம் நாள் எதுவும் கண்டுபிடிக்க எதை நீங்கள் பார்த்துருக்கணும்? ஒன்றாம் நாள் உங்களுக்கு தெரியும். ஒன்றாம் நாள் தெரிஞ்சால் தானே முப்பதாம் நாள் பார்க்க முடியும். விளஞ்சுங்களா? இந்த ஹதீஸும் எதுக்கு ஆதாரம்? ஒரு நாள் இருந்து எங்கே தான் துவங்குது? மகரிப்பில் தான் துவங்குது. ஏன்னு சொன்னோம்னா முப்பதாவது ராத்திரியில் நீங்கள் பிறையை பார்க்க வேண்டுமென்றால் எந்த சயின்ஸ்லாம் நீங்கள் போய் தேடி பாருங்கள், எப்போ தான் பார்க்க முடியும்? மகரிப்பு சூரியன் மறைஞ்ச உடனே தான் என்ன செய்யும் பார்க்க முடியும். முப்பதாவது ராத்திரிலையும் சரி, முப்பதாவது ராத்திரி தெரியாட்டி அடுத்த நாள் எப்போ தான் தெரியும்? பிற மகரிப் முடிஞ்ச பிறகு தான் என்ன செய்யும் தெரியும். எதிர்மறை கட்டளையான்னு சொல்கிறாங்க. எப்படி வருது? புகாரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாவது ஹதீஸ், லா தசூமு ஹத்தா தரவ் அல் ஹிலால். ஹிலாலுங்கிற வாசகமே வந்துடுச்சு. பிறையை நீங்கள் கண்ணால் பார்க்காமல் நோன்பு வைக்காதீர்கள். இப்போ இந்த ரா பார்த்தான்ங்கிற வார்த்தை இருக்கா இல்லையா? பார்த்தான் என்ற வார்த்தைக்கு அப்புறம் கண்ணால் பார்க்கக்கூடிய பொருள் சொல்லப்பட்டால் அதுக்கு என்ன அர்த்தம் மட்டும்தான்? கண்ணால் பார்க்குறது மட்டும்தான். தமிழ்லேயே அதுதான். பஞ்சா இல்லையா? நான் யானையை பார்த்தேன் அப்படின்னு எப்படி பார்த்தேன்னு அர்த்தம்? கண்ணா. அப்போ ஒரு பொருளை பற்றி சொல், கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு பொருளை சொல்லி பார்த்தான் வந்துச்சுன்னா அரபியில் அதுக்கு என்ன அர்த்தம் தான்? கண்ணால் பார்க்குற அர்த்தம் மட்டும்தான். புரிஞ்சுங்களா? வேற அர்த்தம் அதுக்கு என்ன செய்யாது? கிடையாது. அப்போ ரசூலா சொல்கிறாங்க, லா தசூமு ஹத்தா தரவ் அல் ஹிலால், நீங்கள் பிறையை கண்ணால் பார்க்காம என்ன செஞ்சிடாதீங்க, நோன்பு வச்சிடாதீங்க. ஒலா துஃப்திரு ஹத்தா தரவு, நீங்கள் அதை கண்ணால் பார்க்காம நோன்பு விட்டுறாதீங்க. முப்பதாவது இந்த பெருநாள் தீர்மானிக்கிறது. ஃபைன் உம்மா அலைக்கும், உங்களுக்கு மேகமூட்டத்தால் மறைக்கப்பட்டால் ஃபகுதுரு லஹு, அதை நீங்கள் கணக்கிட்டுக் கொள்ளுங்கன்னு வருது. கணக்கிட்டுக் கொள்ளுங்க இந்த ஹதீஸில் வந்தாலும் எப்படி கணக்குன்னு முந்தைய ஹதீஸில் வந்துடுச்சு. மேகமூட்டத்தால் மறைக்கப்பட்டால் எத்தனையா கணக்கிட்டோன்னு அதை இவங்க என்ன செய்வாங்க, இந்த வாச கணக்கிட்டுக் கொள்ளுங்க வந்திருக்குது, அது கணக்கிறது குறிக்கும். அந்த கணக்கீடு கிடையாது. முப்பதா நம்ம என்ன செஞ்சிடணும், கணக்கிட்டுக்கிட்டு அடுத்த நாள் ஆட்டோமேட்டிக்காக எத்தனை ஒன்று அப்படின்னு நம்ம போட்டுச்சுக்கணும். அப்போ இந்த ஹதீஸில் வந்து முதல்ல பார்த்த ஹதீஸில் கட்டளை உடன்பாடாக வருது. இதில் எப்படி வருது? கட்டளை எதிர்மறையாக வருது. அப்போ பிறையை பார்க்க ரசூல் ரொம்ப வலியுறுத்துறாங்க. நிபந்தனை வாக்கியமாக நபிகள் நாயகம் இதை நமக்கு வலியுறுத்துறாங்க.
இந்த செய்தி எங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கு? முஸ்லீமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க, இதா ரஐ துமூஹு ஃபசுமு, நீங்கள் அதை பார்த்தால், பிறையை பார்த்தால் நோன்பு வையுங்கள். ஃபைதா ரஐ துமூஹு, நீங்கள் பிறையை பார் நோன்பை நீங்கள் முழுமை செய்யுங்கள். ஃபைன் உகுமி அலைக்கும், உங்களுக்கு மேகமூட்டத்தால் மறைக்கப்பட்டால் ஃபஉத்து சலாசீன், நீங்கள் எத்தனையா கணக்கிட்டுக் கொள்ளுங்கள், முப்பதாக கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். அப்போ மே மேலே உள்ள ஹதீஸில் கணக்கிட்டு கொள்ளுங்க வந்துச்சா இல்லையா? அது எப்படிங்க அந்த ஹதீஸ் விளைக்கிறது? எத்தனையா கணக்கிட்டுக்கணும்? முப்பதாக கணக்கிடு. கணக்கிடுங்கன்னா க என்ன எந்த கணக்கு கிடையாது, பார்க்காம தீர்மானிக்கிற கணக்கு கிடையாது. முப்பதாக என்ன செஞ்சுக்கணும், முழுமைப்படுத்திக்கணுங்கிறத காட்டுது. அப்போ இந்த மூன்று ஹதீஸுமே, முதல்ல நம்ம சொன்ன ரசூலா எடுத்த ஒப்பந்தம், ரசூலுல்லா பிறைய கண்ணால் பார்த்தா நாங்கள் வணக்க வழிபாட்டை அமைத்துக் கொள்ள வேண்டும் ஒப்பந்தம் எடுத்தார்கள். அந்த ஹதீஸ் பிறைய பார்த்து வைங்க, பார்த்து விடுங்க, இந்த ஹதீஸு. பிறைய பார்க்காம வச்சிடாதீங்க, பார்க்காம விட்டுறாதீங்க, இந்த ஹதீஸு. பிறைய பார்க்கும்போது தான் வைக்கணும், பார்க்கும்போது தான் என்ன செய்யணும், விடணும், இந்த ஹதீஸ். எத்தனை ஹதீஸ் ஆச்சு? நாலு ஹதீஸ் ஆச்சு.
الله أكبر الله أكبر.